ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை அள்ளி தரும் ஆடி திங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நீண்ட நாட்களாக வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் தங்களுடைய வறுமை நிலை மாறணும்னு சொல்லியும் செல்வ செழிப்பில் வந்து நல்ல உயர்வு ஏற்படணும்னு சொல்லி தான் நினைப்பாங்க. வறுமை நிலையில் இருக்கிறவங்க போல தான் வந்து செல்வ செழிப்புடன் இருப்பவர்களும் மேலும் அதிக அளவில் செல்வத்தை சேர்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. போதுமென்று பலரும் வந்து நினைக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு செல்வத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமையும் மிகவும் வந்து உகந்த கிழமையாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை ஆடி மாதத்தின் முதல் திங்கள் அன்று ஏகாதசியும் சேர்ந்து வருகிறது. கூடுதல் வந்து சிறப்பை தரக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட நாளில் வந்து பெருமாளை நாம வழிபாடும் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும்னு சொன்னால் மகாலட்சுமியின் அருள் வந்து கண்டிப்பாக வேண்டும். மகாலட்சுமியின் அருளை வந்து பெறணும்னு சொன்னால் முதல்ல பெருமாளின் அருளை வந்து நாம பெறணும். பெருமாளின் அருளை வந்து பெற வந்து பெருமானுக்குரிய வந்து நாளில் அவரை வழிபாடு செய்யணும். அப்படி பெருமாளுக்கு உரிய நாளாகத்தான் ஏகாதசி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி வரக்கூடிய நாள் ஆடி மாதத்தின் முதல் திங்கட்கிழமையாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதோ அந்த மாதம் செல்வ செழிப்புக்கு எவ்வித குறையும் இருக்காதுன்னு சொல்லி அன்றைய நாளில் இயன்றவர்கள் திருப்தியாக வந்து சென்று பெருமாளை தரிசனம் செய்யணும். அதாவது அப்படிப்பட்ட நாளில் திருப்தி செய்யாமல் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் எப்படி நாம் பெருமாளை அருளை வந்து நாம் பெறலாம்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வழிபாட்டை ஜூலை மாதம் 21ஆம் தேதி வந்து திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து நண்பகல் 12 மணிக்கு எப்பொழுதும் வந்து வேண்டும்னு சொன்னாலும் நீங்கள் செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்ததுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் வந்து சுவாமி படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பிறகு வந்து பெருமாளின் படத்திற்கு முன்பாக துளசி தீபத்தை வைத்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கையில் சிறிதளவு வந்து பச்சரிசியை வைத்து கொண்டு ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை வந்து உங்களால் இயன்றளவு நீங்கள் மனதார கூறுங்க. பிறகு வந்து கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்புடன் வாழணும்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு அந்த பச்சரிசியை எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் போடணும். அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்லணும். முதல்ல வந்து கருடாழ்வாரின் வந்து உங்களுடைய வறுமை நிலை நீங்க வேண்டும், செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்று சொல்லி பெருமாளிடம் பணம் தொடர்பான என்ன வேண்டுதல் முன்வைக்க விரும்புகிறீங்களோ அந்த வேண்டுதலை நீங்கள் கருடாழ்வாரிடம் வந்து நீங்கள் முன்வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு பிறகு வந்து பெருமாளுக்கு துளசி மாலை, தாமரை பூ இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து உங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்து பெருமாளிடமும் உங்களுடைய வேண்டுதலை வந்து முன்வைக்கலாம். இவ்வாறு பெருமாளை வழிபாடு செய்த பிறகு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த துளசியினை வந்து கையில் வைத்து கொண்டு ஆலயத்தை 3 முறை வந்து நீங்கள் வலம் வரணும். பிறகு வந்து கொடிமரத்தின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக எனும் மந்திரத்தை 111 முறை நீங்கள் பெருமாளை பார்த்து கூறுங்க. பிறகு மகாலட்சுமியின் அஷ்டகத்தை ஒரு முறை படிக்கணும். பிறகு கையில் இருக்கக்கூடிய துளசி இலையை வந்து உண்ணணும். பிறகு வீட்டிற்கு வந்த ஒரு வெள்ளை துணியில் வந்து மஞ்சள் தடவி அதில் வந்து 11 ரூபாய் பணத்தை வைத்து மூட்டையாக கட்டி பெருமாளின் பாதத்தில் வைத்து விடுங்கள். பிறகு வேண்டுதல் எப்பொழுது வந்து நிறைவேறுகிறதோ அதுக்கு பிறகு அந்த 11 ரூபாவை திருப்தியாக வந்து நீங்கள் உண்டியலில் வந்து சேர்க்கணும். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமையும் நீங்கள் பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளின் அருளால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து ஏற்படும். செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.